ராசிக்குள்ள இருந்து sani வெளியே போன உடனேயே இருட்டா இருக்கக்கூடிய கும்பராசியை ஒரு லட்சம் வாட்ஸ் லைட்டு போட்ட மாதிரி பிரைட் ஆக்கக்கூடிய தன்மை இந்த குரு பார்வைக்கு இருக்குங்க. இந்த சுக்கிர திசை நடப்பில் இருப்பவர்கள் தான் உண்மையான ராஜா. இந்த குரு பெயர்ச்சியால உங்க வாழ்க்கையே நல்ல விதமா மாறப்போகுது. ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு உங்க லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடியதா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இந்த டைம்ல கும்பராசிக்காரர்கள் யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அதனால பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். குறிப்பா நண்பர்களுக்கும் அக்கம் பக்கத்தினருக்கும் எவ்வளவு அவசரம்னு கேட்டாலும் இந்த ஒன்றரை மாத காலம் பணம் கொடுப்பதை தவிர்த்துருங்க. ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். அடுத்த ஒரு வருஷத்துக்கு கும்பராசிக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிற ஏழரை sani வேலை செய்யாதுன்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? ஆனா அதுதாங்க உண்மை. கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டுல ஏழரை sani நிலையில இருக்கக்கூடிய சனியால ஏற்படக்கூடிய பாதகங்களை மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய சாதகங்கள் ஈடுகட்டிருதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு பதினொன்னு இருபது மணிக்கு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சியால குரு பகவான் இப்ப இருக்கிற ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால கும்ப ராசிக்கு என்னவெல்லாம் நல்லது நடக்கும், அதே நேரம் எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு பார்க்க போறோம். கும்ப ராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி, சனியோட ராசி. கும்பராசிக்கு குரு எப்படிப்பட்டவர்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு பணத்தை வாரி வழங்கக்கூடியவர் குரு தாங்க. ஏன்னா அவர் தான் தனஸ்தானத்துக்கு அதிபதியா வருவார். அதே மாதிரி குருவுக்கு இன்னொரு வீட்டுடைய ஆதிபத்தியமும் இருக்கு, அது பதினோராம் வீடு. கும்ப ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய லாபத்தை கொடுக்கறது குரு பகவான் தான். தொழில் மூலமா ஏற்படக்கூடிய பணவரவு இதை கொடுக்கறதுக்கும் கடமைப்பட்டவர் குரு தான். அப்ப குரு பகவான் கும்பராசிக்கு இயற்கையிலேயே பணம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிபதியா வர்றாரு. அதனால தான் கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் பணம் விஷயத்துல கரெக்டா இருப்பாங்க. பணம்னு வந்துட்டா கும்பராசிக்காரங்க ரொம்பவே நேர்மையா இருப்பாங்க. கடையில ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு மீதி சில்லறைய கடைக்காரர் அதிகமா கொடுத்துட்டா கூட அதை அப்பவே திருப்பி ஒருத்தர் கொடுக்கறாருன்னா அவர் கும்பராசியில அல்லது கும்ப லக்னத்துல பிறந்தவராக தான் இருப்பாருங்க. கும்பராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய பணத்துக்கு ஆசைப்படாதவங்களா தான் இருப்பாங்க. அதே நேரத்துல தங்களுடைய பணத்தையும் தண்ணி மாதிரி செலவு பண்ண மாட்டாங்க. அதுதான் இந்த ராசிக்காரங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆனா தான தர்மங்கள்னு வந்துட்டா அது அதிகமா செய்யக்கூடியவங்களும் கும்பராசிக்காரர்கள் தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் புனிதமான குரு கிரகம் இரண்டு பதினோராம் வீடுகளுக்கு அதிபதியா வர்றது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால இதுவரை கும்பராசிக்கு நான்காம் வீட்டில் இருந்த குரு இப்ப அடுத்த ராசிக்கு நகர்ந்து ஐந்தாம் வீடான மிதுனத்துக்கு போறாருங்க. கும்ப ராசியை பொறுத்த அளவு எப்போதெல்லாம் குரு மிதுனத்து கூட கனெக்ட் ஆகுறாரோ, எப்பவெல்லாம் குரு புதன் கூட கனெக்ட் ஆகுறாரோ அப்பவெல்லாம் பணம் ரொம்பவே அதிகமாக வரும்.
இது எதனாலனா தனயோகம் ஒருத்தருக்கு ஏற்படணும்னா தனஸ்தானமான இரண்டாம் வீடும் அந்த வீட்டு அதிபதியும் கூடவே லாபஸ்தானமான பதினோராம் வீடும் அந்த வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீடு அல்லது ஒன்பதாம் வீடு இந்த ரெண்டு வீடுகளோடு கனெக்ட் ஆகணும். இல்லைன்னா அந்த ரெண்டு வீடுகளுடைய அதிபதிகளோடு கனெக்ட் ஆகணும். இப்படி ஆனா தனயோகம் ஏற்படுங்க. ஐந்து ஒன்பதாம் வீடுகள் இயற்கையா லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவோம். இங்க கும்பராசியை பொறுத்தளவு இரண்டாம் வீடு பதினோராம் வீடு இந்த ரெண்டு வீடுகளுக்கும் குருவே அதிபதியா வர்றாரு. ஐந்தாம் வீடு மிதுனம், ஒன்பதாம் வீடு துலாம். இந்த ரெண்டு வீடுகளோட குரு கனெக்ட் ஆகும்போது அல்லது புதன் சுக்கிரன் கூட குரு கனெக்ட் ஆகும்போது லக்ஷ்மி யோகம், அதாவது தன யோகம்னு சொல்லப்படக்கூடிய அதிகமான பணவரவு ஏற்படும். கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியால ராசிக்கு குரு பார்வை விழப்போகுது. ஏழரை சனியில ஜென்மச்சனி நிலையில ராசிக்குள்ள இருந்து சனி வெளியே போன உடனேயே இருட்டா இருக்கக்கூடிய கும்பராசிய ஒரு லட்சம் வாட்ஸ் லைட்டு போட்ட மாதிரி பிரைட் ஆக்கக்கூடிய தன்மை இந்த குரு பார்வைக்கு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியால கும்பராசிக்காரர்களுக்கு மனம் தெளிவு பெறும். இவ்வளவு நாட்களா இருந்து வந்த குழப்பங்கள் விலகுங்க. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மேம்படும். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனியால ஏற்படக்கூடிய பண வரவுக்கான சிக்கல்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அதை விட அதிகமாக குரு பகவான் கொடுக்க போறாரு. பூர்வீக சொத்துக்கள், அதுவும் தந்தை வழி தாத்தா பாட்டிகள் பேர்ல இருக்கிற சொத்துக்கள், உடைமைகள் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு ரொம்பவே அதிகங்க. மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தொழிலில் அல்லது வேலையில இருந்த கெட்ட பெயர் நீங்கி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி உங்கள் கேரியரை நீங்களே செதுக்கிக்க ஒரு அருமையான காலகட்டம். குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாகலாம். தொலைதூர பயணங்கள், அதுவும் குறிப்பா ஆன்மீக புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஒன்பதாம் வீட்டுக்கு விழற குரு பார்வையால கிடைக்கும். புது முயற்சிகள், புது தொழில்கள் தொடங்கலாம். இவ்வளவு நாளா வரவுக்கு ஏற்ற செலவு இருந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இப்ப செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். கையில காசும் தங்கும். அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரை இருக்கக்கூடிய ஒன்றரை மாத காலம் குரு அதிசார பயிற்சி நிலையில இருப்பாருங்க. இந்த டைம்ல கும்பராசிக்காரர்கள் யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அதனால பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். குறிப்பா நண்பர்களுக்கும் அக்கம் பக்கத்தினருக்கும் எவ்வளவு அவசரம்னு கேட்டாலும் இந்த ஒன்றரை மாத காலம் பணம் கொடுப்பதை தவிர்த்துருங்க. குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். உடன் பணிபுரியக்கூடிய சக பெண் பணியாளர்களிடம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. யார் எதை சொன்னாலும் முதலில் அப்படியே நம்பக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த விஷயத்துல இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு தேவைங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் மற்றவர்களை பத்தி வரக்கூடிய வதந்திகளை, அதுவும் பெண்கள் மூலமாக வரக்கூடிய காசிப்ஸ் தகவல்களை உண்மையானு தெரிஞ்சுக்காம மற்றவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ண வேண்டாம். இரண்டுல சனி இருக்கிறதும் நாக்குல சனி இருக்கிற நிலைமைதான். அதனால பேச்சால பிரச்சனைகள் உண்டாக்கிடும். அடுத்தவங்க பிரச்சனைக்கு போகாதீங்க. இரண்டாம் அதிபதி குரு ஐந்தாம் வீட்டுக்கு போறதால, சார் நீங்க சொன்னா சரியா இருக்கும், வந்து பஞ்சாயத்து பண்ணி வைங்க, பைசல் பண்ணி வைங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா எதையாவது சொல்லி நழுவிடுங்க.
கும்பராசியினர் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள். நம்ம சொன்னா சரியா இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்களேன்னு முகஸ்துதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து போனீங்கன்னா பல பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திப்பீங்க. மற்றபடி கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியால எல்லா நன்மைகளும் கிடைக்கும். தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, சமூக வாழ்க்கை இந்த மூணுமே நல்லா இருக்குங்க. கண்ணை மூடிட்டு எந்த ஒரு முயற்சியிலையும் இறங்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு குரு தசை இப்போ நடந்துட்டு இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக இது அதிர்ஷ்ட காலம், லாபத்தை தரக்கூடிய காலம், திருமணம் முதலான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அதிகப்படியான அன்பும் அக்கறையும் வெளிப்படுங்க. சனி திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். அது மூலமா பணம் நிறைய சம்பாதிப்பீங்க. மன போராட்டங்கள், மனக்கவலைகள் தீருங்க. சனியுடைய சோம்பல் தன்மை மாறி சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். அரசாங்க விஷயங்கள்ல மட்டும் குறுக்கு வழியை கையாளாம இருக்கணுங்க. புதன் திசை நடப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு கமிஷன் மூலமா வரும். டயபெட்டிஸ், பிபி முதலான உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு அதோடைய அளவுகள் கண்ட்ரோலான லெவலுக்குள்ள இருக்குங்க. சிலருக்கு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சந்திர திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு முன்ன சொன்ன மாதிரி உங்க பணத்தை சேஃபா வச்சுக்கணும். யாருக்கும் கடன் கொடுத்தோ அல்லது போலியான ஸ்கீம்களில் முதலீடு செய்து விரயம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. பொதுவா கும்பத்துக்கு சந்திரன் நல்லது செய்யக்கூடியவர் அல்லங்க. சூரிய திசை நடக்கும் கும்பராசி அல்லது கும்பலக்னத்தாருக்கு தொழிலில் அபரிவிதமான லாபத்தை சந்திப்பீங்க. ஆர்டர்கள் தேடி வரும். குறுகிய காலத்துல அதிக லாபத்தை பெறக்கூடியதா இந்த குரு பெயர்ச்சி இருக்குங்க. சுக்கிர திசை நடப்பில் இருப்பவர்கள் தான் உண்மையான ராஜா. இந்த குரு பெயர்ச்சியால உங்க வாழ்க்கையே நல்ல விதமா மாறப்போகுது. ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு உங்க லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடியதா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அது போக சொத்துக்கள் மூலமா லாபம் ஏற்படுங்க. செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பெரிதா சொல்லிக்கிற மாதிரி நற்பலன்கள் இல்லைங்க. தொழிலில் கவனம் தேவை. உங்க வேலையாட்களை கண்காணியுங்க. அவங்க உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. ராகு தசை நடப்பில் இருப்பவர்களுக்கு ஜாதகத்துல ராகு பகவான் சனி, புதன், சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தா இப்ப கோச்சாரத்துல கும்பராசிக்குள்ள வந்து குரு பார்வையை ராகு வாங்குறதால தொழில் லாபத்தையும் பெரிய மனிதர்கள் பணக்காரங்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி அதன் மூலமா ஆதாயம் பெற வைப்பாரு. மற்ற கிரகங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஓரளவு நன்மைகளையே செய்வாருங்க. கேது திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாதகத்துல கேது சனி, புதன், சுக்கிரன் வீடுகள்ல தனித்து இருந்து திசை நடத்தினா இந்த குரு பெயர்ச்சி காலத்துல கும்பராசிக்கு திருமண தடையை விலக்கி திருமணத்தை நடத்தி வைப்பார் கேது. நண்பர்களால ஆதாயம், தொழில் கூட்டாளிகளால பண லாபம் முதலான நன்மைகள் நடக்குங்க. இதுவே மற்ற கிரகங்களுடைய வீட்டிலிருந்து தசை நடத்தும் கேதுவால கும்பராசிக்கு பெரிய நன்மைகள் கிடையாதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்பவே சாதகமா இருந்தாலும் சாதகம் இல்லாத தசை நடக்கக்கூடியவர்கள் மாதத்துல ஒரு சனிக்கிழமையாவது ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்திற்கு ஒருவேளை உணவாவது அன்னதானமாக வழங்குவது சிறப்புங்க.
கூடவே குலதெய்வத்தை வழிபடுவதும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்ப ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.